Blue Pix நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம அரங்கத்திற்கு வந்து மூத்த பத்திரிகையாளர் ஜோசப் அவர்கள் வந்திருக்காங்க. இவர் கலைமாமணி பட்டம் பெற்றவர். இன்னைக்கு வந்து திரைப்படம் சார்ந்த ஒரு விவாதம் நடத்த போகிறோம். முதலாவதாக வந்து இன்றைக்கு ஒரு பர தரப்பட்ட சர்ச்சைக்குரிய விஷயங்கள் போயிட்டுருக்கு. சிவக சிவகார்த்திகேயன் நடித்த ஒரு படம் அமரன் என்கிற படம். இந்த படம் குறித்து இவருடன் வந்து விவாதிக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு வந்து அமரன் படம் வந்து ஒரு விவாதத்துக்குரிய பொருளாக போயிட்டுருக்கு தமிழகத்தில். இது தொடர்பாக வந்து முஸ்லீம் அமைப்புகள் வந்து பர்டிகுலராக அவங்க வந்து தன்னோட இதுக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு எதிரான கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற ரீதியில் வந்து இருக்கிறாங்க. ஸோ வந்து அவங்க போராட்டம் எடுக்கிற எதனால் இந்த படம் போராட்டம் நடத்துகிறாங்க சொல்லுங்கள்.
இல்லை, ஏற்கனவே இவங்க வந்து bjp க்கு சில, அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க ஏதாச்சும் அவங்களுக்கு ஒரு ஓட்டு வங்கிக்கான ஒரு விஷயம் ஒன்று இல்லையா, அதுக்காக உங்களுக்கு கேரளா கேரளா ஃபைல்ஸ்னு ஒரு படம் பண்ணாங்க, காஷ்மீர் ஃபைல், அந்த மாதிரி இது வந்து இது மாதிரி ஒரு ஒரு அதுவும் இதுவும் காஷ்மீர் ஃபைல் மாதிரி அதே மாதிரி தான், அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இது.
ஓ
காஷ்மீரில் நடந்த அந்த தீவிரவாதிகளாக முஸ்லீம்கள் இருக்காங்க, அவங்கள இது பண்ணாங்கிற மாதிரி தான், அப்படியான ஒரு கதை தான் அது.
ம்
ஆனால் இன்றைக்கி காஷ்மீர் எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்லை. இன்னைக்கு காஷ்மீர் எப்படி இருக்குது?
கண்டிப்பாக
பல பல வருஷம், நான் ரெண்டு வருஷமாக உங்களுக்கு இதே கிடையாது, மீடியா அந்த எந்த சமூக வலைத்தளங்கள் கிடையாது, இது எந்த பாதுகாப்பும் கிடையாது, எந்த அதாவது ரெண்டு மாநிலமாக பிரித்து இது அதாவது திரு செவன்டி பிரித்து வெவ்வேறு வகையில் அதை அந்த அந்த ஊரை பட்டாம் போட்டு விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி விட்ருக்காங்க.
த்ரீ செவன்ட்டி ஆர்டிக்கல் போட்டு அதை போட்டு கொண்டு வந்து அதை வந்து
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இருக்குது எப்படி இருக்குது அந்த இது, அன்றைக்கி இருந்த தால் ஏரி என்ன, அன்றைக்கி இருந்த காஷ்மீர் என்னங்கிறத நீங்கள் காட்டுறதுன்னா வேறு. அது இன்றைக்கி காஷ்மீர் எப்படி இருக்குது அதை இப்போ சொன்னால் நீங்கள் பரவாயில்ல. அதை விட்டு ஏற்கனவே செத்து போன ஒரு விஷயத்தை, ஏற்கனவே ஒரு மறைந்த ஒருத்தர் அவருடைய தியாகம்னா அவருக்காக அவார்டு கொடுங்க, இது பண்ணுங்க, அது பண்ணுங்க. அவர் வந்து இந்த மாதிரி அவருக்காக இப்படி நடந்தது, தீவிரவாதிகள் முஸ்லீம்களாக இருந்தாங்க அப்படின்னு மறு மறுபடியும் முஸ்லீம்களை தீவிரவாதிகள் ஆக்கி உருவாக்கி காட்டணும் அப்படிங்கிறது. அதாவது ஏறக்குறைய உங்களுக்கு அர்ஜுன் படம், விஜயகாந்த் படம் மாதிரி.
ஓஹோ, இது ஏற்கனவே வந்து படம் பூஜை எப்போவே கொஞ்சம் கான்ட்ரவர்ஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க. அந்த கதையை எடுக்கிற போது இது சிவகார்த்திகேயனுக்கு தெரியாதா?
ஆமாம், சிவகார்த்திகேயன் இப்போ வந்து பயங்கர கடனில் இருக்கார் சார், கடனில் இருக்கார். அது இல்லாமல் சமீப காலமாக அவருடைய படங்கள் எதுவும் கொஞ்சம் பெருசாக போகல.
ஓ,
அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, அதாச்சும் ஒரு பெரிய பிரேக் கிடைக்கும்னு பார்க்குறாரு. ஏதோ kamal தயாரிக்கிற படம் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஒரு ஈஸியான பப்ளிசிட்டி இருக்கு இல்லையா, பப்ளிசிட்டி இருக்கும், ஈஸியாக வந்து பெருசாக போயிடும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கார் அவர்.
பிரபகாண்டம் இருக்கு. ம் ம் சரி,
அதுதான் உங்களுக்கு விக்ரம் பண்ணாங்க இல்லையா, விக்ரம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய மைண்ட் செட் வந்துச்சு, ஒரு பெரிய பப்ளிசிட்டி இருக்குன்னு.
ஆமாம்.
அதில் வந்து விக்ரமில் வந்து அவர் ஒன்றும் கிடையாது, kamal வந்து சும்மா ஒரு தாதாவாக வந்து போவார்.
ம் ம்
அவரை சுற்றி பல கதாபாத்திரங்கள் இருந்ததனால தான் அந்த படம் ஓடிச்சு.
ம் ம்
kamal மட்டும் வந்திருந்தானோ அப்போ சொல்லு கில்லு அப்படின்னு முக்கிய முணுகி பேசியிருந்தாருன்னா அந்த படம் அவுட் முடிஞ்சிருக்கும்.
ஓ,
அந்த விக்ரம் மாதிரி இதுவும் இதாகிட்டு இருக்கும். இது என்னன்னா உங்களுக்கு வந்து பல க கதாபாத்திரங்கள் இருந்தது. விஜய் சேதுபதி வந்தார், அப்புறம் வந்து ம மலையாளத்துலேருந்து வந்தார், இந்த மாதிரி பல கதாபாத்திரங்கள் வரும்போது பே பேன் இண்டியா ஆமாம், பேன் இண்டியா மாதிரி ஒரு பேட்டர்ன் பண்ணாங்க.
lokesh kanagaraj அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு.
லோகேஷ் வந்து பெருசாக பண்ணியிருக்க மாட்டார், இவர் தான் பண்ணுவார். இவர் சொல்கிறது தான் சீன்.
ம்.
கமலை பொறுத்த வரைக்கும் நைட்டெல்லாம் உட்காந்து நீங்கள் பேசுவீங்க, டிஸ்கஷன் பண்ணுவீங்க, அது ஒவ்வொருத்தர் கருத்து கேட்பார், கேட்டுக்குவார். இவர் சொல்கிற கருத்து தான் போகும்போது இந்த மாதிரி பண்ணிக்கங்கம்பார்.
ஓஹோ.
நீங்கள் எத்தனை பேர் கருத்து சொன்னாலும் அவர் அவர் மட்டும் சொல்கிறது அதான் பண்ணிட்டுவார். ஆனால் அவருக்கு ஏற்ற டைரக்டர் யாருன்னா சிங்கீதம் சீனிவாசராவ்.
ஓஹோ.
அவர் என்ன பேசினாலும் கடைசியில் வந்து அவர் என்ன சொல்கிறார் அது மட்டும் தான் எடுப்பாங்க. இங்கேருந்து புள்ளி வைக்கிறீங்க, கோலம் போடுறீங்க, அப்புறம் நிற்கிறீங்க அப்படின்னா முடிஞ்சது, அவ்வளோதான். அவர் சொன்னது மட்டும் நீங்கள் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி தான் kamal சொல்கிறது மட்டும்தான் இது. இது கமலுடைய சொந்த படம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேனர். அதை என்ன பணம் ஸ்பான்சர் பண்ணுறது வேற ஒரு பெரிய பேனர் பண்ணுது. அவங்க வந்து எதுக்காகனா இப்போ தேர்தல் சமயத்தில் அவங்களுக்கு அறுவடை பண்ண, மக்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ண, ஒரு அது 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 ஒரு இங்கே வந்து ரொம்ப ரொம்ப காலமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து மத மோதல்கள் ஏற்படுத்தணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. அது முடியலை.
ம்.
இப்படி படத்தின் மூலமாக கொண்டு வரும்போது பார்க்கலாம் அப்படின்னா அந்த ஒரு ஒரு sivakarthikeyan ஒரு சின்ன பசங்க பிடிக்கும், பெண்கள் பிடிக்கும், அந்த மாதிரி ஒரு இமேஜில் இருக்கான். இவன்கிட்ட வரும்போது உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற உங்கள் சின்ன குழந்தைங்க மத்தியில் ஏற்படுத்துகிற ஒரு விஷயந்தான் இது.
இது ஏற்கனவே வந்து இவர் விஸ்வரூபம் படம் எடுத்தார், அப்போ ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு.
ஆமாம் ஆமாம்
அதே சமயத்தில் அதே கான்ட கண்டென்ட்டில் போகிறாரு. அந்த இதில் வந்து இவருக்கு பிரச்சனை வரும்னு தெரியாதா?
தெரியும். விஸ்வ விஸ்வரூபம் எடுத்தார், அதே மாதிரி அதில் சம்பாதிச்சார், எக்கச்சக்கமாக சம்பாதிச்சார்.
அமரன்.
ஏன்னா அது வந்து அந்த படத்துக்கு ஒரு பெரிய தடை போட்டதில் எக்கச்சக்கமாக ரேட் போயிட்டு அதை சம்பாதிச்சிட்டார், எக்கச்சக்கமாக சம்பாதிச்சிட்டார். அவருக்கு வந்து அதை வந்து ஒரு பிஸ்னஸ் ஆக்குறது தானே.
ம் ம்.
நீங்கள் வந்து அதுக்கு முன்னே காந்தி சுட்ட இவர் கோட்ஸை பற்றி ஒரு படம் பண்ணார் இல்லையா?
கோட்ஸு.
கோட்ஸே நல்லவருங்கிற மாதிரி தானே பண்ணியிருப்பார். அதை ஹேராம் அது மாதிரி தானே பண்ணியிருப்பார்.
ம். ஹேரம்.
தசாவதாரம் எடுத்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்?
ம்
அவர் ஒரு ஐயங்காராத்து பையனுங்கிறத ஒரு பதிவு பண்ணியிருப்பார்.
ம் ம் ம்
அது வந்து நான் ராமசாமி, அந்த ராமசாமி, இந்த ராமசாமிங்கிற பேர் தான் இருக்குமே தவிர அவர் யார் அப்படிங்கிறத அப்பப்போ அவர் பதிவு பண்ணிடுவார்.
ம் ம்
நீங்கள் அவரை வந்து உலகநாயகன் ஏற்றுக்கிட்டீங்க, ஏற்றுக்கிட்டீங்கன்னா எல்லோரும் ஏற்றுக்கல.
ம்
உண்மையான ஒரு விஷயம் எடுத்தீங்கன்னா கமலுக்கான ஒரு ஆடியன்ஸுங்கிறது நீங்கள் பிஎன்சி ஒரு வில்லேஜ் போயிட்டீங்கன்னா அங்கே கிடையாது. ரஜினி, விஜயகாந்த், விஜய், விஜயகாந்த் இல்லை இப்போ விஜய், இவங்களுக்கு தான் பிஎன்சியில் அதாவது இன்டீரியர் டெக் இது இருக்கு இல்லையா, அவங்களுக்கு அதாவது பஸ்ஸே போகாத ஏரியாவில் கூட இவங்க படம் ஓடும்.
ம் ம்.
kamal படம் அந்த மாதிரி ஓடினதே கிடையாது.
ஓ.
அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு படம் ஓடி இருக்கும், மூணு நாலு படம்.
ம்
சகலகலாவல்லவன், அப்புறம் வந்து அபூர்வ ராகங்கள், அபூர்வ சகோதரர்கள், இந்த மாதிரி ஒரு மூணு படம் ஓடி இருக்கும்.
ம்
இதில் சிட்டியை தாண்டி போனது.
ம் ம்.
மற்ற படங்கள் எல்லாமே சிட்டியை தாண்டி போகும். சிட்டிக்குள்ளே அவருடைய படங்கள் அவ்வளோதான், சிட்டியில் மட்டும் ஓடும். அதாவது ஏ கிளாஸ் ஆடியன்ஸ்க்கான ஒரு அவர்
சரி, இந்த மாதிரி sivakarthikeyan படம் எடுத்து எடுக்கிறாரு, இப்போ எப்படி இது வந்து வெளி வருமா படம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகமாக இருந்துட்டு இருக்கு.
இல்லை பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, படம் படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு.
ம்.
sivakarthikeyan ஒரு கட்டத்தில் வந்து இல்லை நான் அது பண்ணலைன்னு ஒதுங்கினா தான் உண்டு.
ஓஹோ.
sivakarthikeyanுக்கு ஒரு கடன் தொல்லை இருக்குது, இது இருக்குது, அதுக்காக அவர் அட்வான்ஸ் வாங்கிடுவார், பணம் வாங்கியிருப்பார், அதை திருப்பி கொடுக்கணும்.
ம் ம்
இதுக்கு மாற்றாக வேறு ஒரு இது பண்ணி தான் அவர் வந்தாகணும்.
ம்
சிவகார்த்திகேயனுக்கு என்னென்னா அந்த இப்போ இருக்கிற அந்த அவருடைய கடன்லேருந்து மீள் மீண்டு வரணும், தனக்கு ஒரு ஒரு பவர்ஃபுல்லாக ஏதாச்சும் ஒரு ப ஆக்ஷன் மூவியாக ஒரு படம் தரணும் பார்க்குறாரு. ஆனால் இன்றைக்கி வந்து ஆக்ஷன் மூவி எந்த வர்ற நடிகர்லாம் ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆக்ஷன் ஹீரோன்னு தானே சொல்லிக்கிறான். ஒரு லவர் பாயாக பண்ணுற படங்கள் யா இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ம்
இப்போது உலகம் பூரா பேசப்படுகிற ஷாருக் கான் வந்து உலகம் பூரா அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க.
ம்
அமெரிக்காவில் போனீங்க எக்கச்சக்கம் ரசிகர்கள் இருக்கான். திருமண பக்கம்லாம் அவர் ரசிகர். அவன் அத்தனைக்கும் ஆக்ஷன் ஹீரோ கிடையாது அவர். இப்போ சமீப காலமாக ஒரு ரெண்டு ரெண்டு ஆக்ஷன் படம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவர் அவர் ஒரு லவர் பாயாக ஒரு க ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக தான் இன்னும் ரசிச்சுட்டு இருக்காங்க.
இது படம் எப்போ சார் வெளிவரதாக திட்டமிட்டுருக்காங்க இந்த படம் அமரன்?
வரவேற்பு இது வந்து இப்போது நடந்துட்டுருக்கு.
ம்.
கூடிய விரைவில் அது தேர்தலுக்கு முன்னாடி வரணும். தேர்தலுக்கு முன்னாடி வரணும்.
தேர்தலுக்கு முன்னாடி.
எப்போ ரெண்டு மூணு மாதம் இருக்கு இல்லையா தேர்தல் உங்களுக்கு, அதுக்கு முன்னே முடிச்சிருவாங்க.
ஓ
ஏறக்குறைய த வேறு அவருடைய வேறு படம் எதுவும் பண்ணல அவர் sivakarthikeyan, இதை பண்ணிகிட்டு இருக்காரு.
சரி சரி. ஓஹோ.
இதை வேகமாக முடிச்சிருவாங்க.
ஓ. ம் ம்
ஆனால் ஃபண்டும் வந்து பெரிய நிறுவனத்துலேருந்து வரும்போது உங்களுக்கு படம் ஃபுல்லாக வந்துடும்ல.
ம்
வேறு இப்போ சின்ன நிறுவனமாக இருந்தால் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வாங்கி இது வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டு தள்ளி விட்டு போயிட்டே இருக்கும்.
ம் ம்
ஒரு பெரிய அமௌண்ட்டு உடனே வந்துடும், உடனே ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது இது ஒரு பெரிய இது இருக்காது.
இது என்ன கருத்து கண்டென்ட் சார் இதில் அந்த படத்தில் அப்படி எதுக்குறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அதாவது காஷ்மீரில் நடந்த ஒரு சம்பவம் அது.
ம்
அந்த சம்பவத்தில் பின்புலமாக உங்களுக்கு வந்து முஸ்லீம்ஸ் தீவிரவாதிகள், அந்த தீவிரவாதிகளுக்கும் இவங்களுக்கும் முஸ்லீம்கள் அவருக்கு ஆதரவாக இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் போகும். அப்படி அவருக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாங்க, அவர் ஒரு இராணுவ வீரராக இருப்பார், அவருக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாங்க முஸ்லீம் தீவிரவாதிகள் காட்டுற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் தான்.
ம் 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 ம். ஓ
ஏறக்குறைய காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்து பாருங்கள், அந்த அந்த பேட்டர்னில் கலந்து வரும், அந்த பேட்டர்ன் மாதிரி அது வரும் அது.
ஓ சரி சரி.
அதனால் அந்த எதிர்ப்பு எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதனால தான் முஸ்லீம்களெல்லாம் வந்து இது எதிர்ப்பு எதிர்க்கிறாங்க, அவங்களுக்கு எதிரான கருத்தாக வந்துருக்கு.
இன்னும் அவர் இன்னும் ஒரு வலுவாக யாருமே இன்னும் எதிர்க்கலை. அது ஏன் இன்னும் அதுக்கு சம்மந்தமாக சர்ச்சைகள் போயிட்டுருக்கு, சர்ச்சைகள் போயிட்டுருக்கு.
சரி சரி சரி
அது அது சம்மந்தமாக இன்னும் எதிர்ப்பு நிற்கலை, எதிர்த்து வரலை.
சரி.
இவங்க வந்து இந்த மாதிரி அந்தந்த காலகட்டங்களில் சில படங்கள் இப்போது சமீப பார்த்தீங்கன்னா இந்த ஓம் அது இதுன்னு என்னென்னமோ ஒரு பேர்லெல்லாம் சில படங்கள் வரும். அதான் ஏதோ காலத்தில் நடந்த ஒரு ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான படங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏபி நாகராஜன் படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரசிப்பாங்க.
ம்
கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள் எல்லோரும் ரசிப்பாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு ஒரு மத மோதலுக்கான ஜாதி மோதலுக்கான விஷயமே இருக்காது.
ம் ம்
ஒரு அதாவது எல்லோரும் பார்க்குற மாதிரி இருக்கும்.
ம்
நானே வந்து திருமலை தென்குமரின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, நான் இருபது தடவை பார்த்துருங்க சார்.
ம். ஓ, அவ்வளோ நல்லா இருக்கு அந்த படம்.
என்னென்னா ஆமாம், ஒரு ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
ஓ. ம் ம்.
அத்தனையும் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கோ தென்குமரி வரைக்கும் போகிறது, கோயில் தான் போவாங்க.
ஓஹோ.
கோயில் சம்பந்தமான பாடல்கள் இருக்கும், இடையில காமெடி இருக்கும், லவ் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம். ஓ.
எந்த ஒரு உங்களுக்கு ஒரு முகம் சுளிக்கிற மாதிரியோ ஒரு வசனமோ அதோ இது ஒன்று இருக்குது. ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக போயிட்டுருக்கும்.
சரி சரி சரி.
அப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி படங்கள் வரும்போது இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா அனுமான் ஒரு படம் பண்ணுறாங்க.
ம்
அது வந்து அது அந்த பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி ஒரு கலர் கொண்டு வந்து வருவாங்க அதில்.
ம் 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 ம்.
அப் அப்படி ஒரு கலரை கொண்டு இந்த மாதிரி கலர் கொண்டு வந்து இப்போ ஆன்மீகம் அது இதுன்னு கொண்டு வந்து இவங்க மைண்டில் திணிக்கிறது.
மைண்டில் திணிச்சு இவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை.
ஏற்கனவே வந்து kamal haasan வந்து முஸ்லீமு, தன்னை வந்து ஒரு சமூக முற்போக்கு சிந்தனையாளராக காட்டிக்கிறாரு, மத வாதங்கள் எதுவுமே கலந்து கொண்டு இல்லைன்னு காட்டிக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் ஒரு படத்தை தயாரிச்சுட்டு இப்போ ஒரு தேர்தல் சமயத்தில் இந்த படத்தை கொண்டு வராரு.
இவர் kamal ஆமாம்,
இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ப பாதிப்புகள் இது பண்ணிச்சுன்னா உங்களுக்கு சிவகார்த்திகேயனுடைய லைஃப் அவுட் ஆகும், போயிடும்.
ஓ, அந்த அளவுக்கு ஆகுமா?
அது உங்களுக்கு வந்து ஒரு ரசிகர்கள் மத்தியில் ஒரு அவேர்னஸ், அதாவது குறிப்பிட்ட ஒரு ஜெனரேஷன் உங்களை ஏற்றுக்கல, அதாவது கிறிஸ்துவர்கள் முஸ்லீம்கள் மத்தியில் உங்களுக்கு இது வந்துச்சுன்னா படம் எப்படி படம் பார்க்குறவங்க எல்லோரும் இருக்காங்க சார், இந்துக்கள் மட்டும் பார்க்கல.
ம் ம்
இப்போ வந்து உங்களுக்கு படம் பார்க்குறவன் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எல்லாமே ஒரு தேட்டருக்குள்ளே வந்துட்டிங்கன்னா எல்லாருமே வர்றாங்க.
ம் ம்
அவங்களுடைய எதிர்ப்புக்குள்ளாகும்போது உங்களுக்குள்ள ஒரு பாதிப்பு ஏற்படும். மறுபடியும் நீங்கள் பின்தள்ளப்படலாம். அடுத்தது நீங்கள் ஏதாச்சும் டிவி சீரியல் போகலாங்கிற மாதிரி மெட்ட இது வந்துடும்.
ஓஹோ, அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
ஏன்னா தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்
ஏன்னா உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் ஒரு ஒரு லவர் பாயாக ஒரு ஜாலியான ஒரு கதையோடு வந்தீங்க, ஒரு காமெடியன் காமெடியன் தான் அவர் தன்னை காமெடியனாக கொண்டு வந்தார்.
ம் ம் ம்
அந்த காமெடி கலந்த ஒரு லவ் லவ் ஒரு காமெடி கலந்த ஒரு சப்ஜெக்ட் பண்ணும்போது அவங்கள ரசிக்கப்பட்டது.
ம்
அப்போ வருத்தப்படாத வாலிச வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவ் தான், லவ் க ஒரு லவ் சப்ஜெக்டு, காமெடியான சப்ஜெக்ட், அதனால் ரசிக்கப்பட்டார். குழந்தைங்கள்லாம் அதனால தான் ரசித்தாங்க. இப்போ வடிவேலுக்கு இன்றைக்கி வரைக்கும் மார்க்கெட்டு, வடிவேலு ஒரு சூப்பர் ஸ்டார் தான், இன்றைக்கி வரைக்கும் மார்க்கெட் இருக்க என்ன காரணம் வந்து உங்களுக்கு வந்து குழந்தைங்க ரசிக்கிறாங்க, பெண்கள் ரசிக்கிறாங்க.
கண்டிப்பாக. ம் ம்
இவங்க ரசித்தாதான் சார் அந்த படம் ஓடும்.
ஓ.
ரஜினிக்கான பலம் அதுதான், அவங்க தான்.
ம் ம்
விஜய்க்கான பலமும் அவங்க தான். அடுத்து இவர் இருக்கார், இவருக்கும் அதே மாதிரி ஒரு குழந்தைங்க ரசிகர்கள் இருக்காங்க, பெண் ரசிகர்கள் இருக்காங்க.
ம் தக்க வச்சுக்கணும்.
அதை வந்து இவங்க தக்க வச்சுக்கணும்.
ம்
இப்போ தக்க வச்சுக்கணும்னு சொல்லும்போது நீங்கள் வந்து வேறு யாரும் முகம் சுளிக்காத மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு போகணும், ஜாலியாக ஒரு படம்.
ம் ஏற்கனவே வந்து ரஜினி கூட விஜய் கூட கம்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கம் விஜய் வந்து க அவுட் ஆகுறாரு, பொலிட்டிக்கல் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில பேசிகிட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில வந்து அந்த இடத்த வந்து இவர் நிரப்புவாரா அப்படிங்கிற ரசிகர்கள் வந்து சமூக வலைதளங்களில் அதனால கேள்வி கேட்க, சிவகார்த்திகேயன் அடுத்த ஸ்டேஜுக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ம்
sivakarthikeyan இன்னும் நிறைய உழைக்க வேண்டியிருக்கும்.
ஓ.
ஏன்னா அவர் வந்து நாற்பத்தி எட்டு படம் அறுபது படம் கொடுத்துட்டாரு இவர் விஜய். ஏன்னா விஜயுடைய பல படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துருக்கு.
ம் ஓ.
ஆனால் சிவ விஜய் வந்து ஒரே கலரில் எல்லா படங்களும் தரல.
ம்
ஆரம்பத்தில் சில படங்கள் வந்து இருந்தது, பிஎன்சிக்கான ஒரு படங்கள், சிட்டிக்கான படங்கள், பெண்களுக்கான படங்கள், ஸ்டூடெண்ட்ஸ்க்கான படங்கள், இந்த மாதிரி வெரைட்டியாக கொடுத்துருப்பார் அவங்க அப்பா.
ம்
வெரைட்டியான கதைகள் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த ரீச் போயிட்டே இருக்கும்.
ம் ம்
சுற்றி ஒரு வேறு ஒரே ஏரியா போகாமல் சுற்றி ஒரு ரீச் போகும். அந்த ரீச் இருந்ததுனால தான் அவர் இந்த அளவுக்கு ஒரு ரஜினிக்கு கிட்ட கிட்ட வர முடிஞ்சது.
சரி.
ரஜினி சூப்பர் ஸ்டாருங்கிறது அவர் அவர் இன்னும் நாற்பத்தெட்டு வருஷம் ஆனாலும் அவர் இருக்கார்.
கண்டிப்பாக.
அவருக்கு பிறகு தான் அது வந்தாகணும். இவருக்கான பிஸ்னஸ் வேறு, ரஜினிக்கான பிஸ்னஸ் வேறு. இவருக்கும் ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. ஆனால் விஜய் இடத்துக்கு இன்னும் அவர் வரல.
ஓ, ஆனால் வரலாம்.
விஜய் இடத்துக்கு வரலாம் வரலாம் அப்படின்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் உழைக்கணும். நீங்கள் இன்னும் ஒரு இருபது வருஷம், பத்து வருஷம், பத்து பதினஞ்சு வருஷம் பண்ணோம், பத்து வருஷம் உழைக்கணும்.
சரி. ஓ.
பத்து வருஷம் உழைக்கணும் அப்படின்னா நீங்கள் பத்து வருஷம் அப்படியே இருந்தால் கிடையாது.
ம்.
பத்து வருஷம் வரைக்கும் நீங்கள் சூப்பர் ஹிட் வருஷத்துக்கு ரெண்டு படம், அதில் குறைந்தபட்சம் சூப்பர் டூப்பர் ஹிட் வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வரலாம்.
ஓ.
இன்றைக்கி வெற்றியை வச்சு தான் உங்களை தீர்மானிப்பாங்க. அப்போ தான் நீங்கள் விஜய் இடத்துக்கு கிட்ட கிட்ட வரலாம். விஜய் மறுபடியும் வந்துட்டாருன்னா நீங்கள் அதோடு சரி. விஜய் இப்போ வந்து அரசியலுக்கு போகிறாரு, வரமாட்டேன்னு எத்தனை பேர் சொன்னாங்க? kamal எதானு சொன்னார், நீங்கள் அரசியல் இப்போ இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொன்னீங்க, ஏன் மறுபடியும் வந்தீங்கன்னு என்ன சொன்னார்?
ம் ம் ம்.
யாரும் யாருக்கும் ஒரே ஒரே அப்பனும் ஒரே அப்பா ஆத்தா கித்தான்னு ஒரு பெரிய ஒரு லட்சரெல்லாம் அடித்தார்ல, அது கிடையாது.
அதான் அதான். ஆமாம் ஆமாம்.
போனால் மறுபடியும் வந்துடுவேன். ரஜினி சார் எத்தனை வாட்டி சொன்னார், இதான் கடைசி படம், கடைசி படம், கடைசி படம், அந்த மாதிரி தான் அது. மறுபடியும் விஜய் வந்தார்னா மறுபடியும் ஒரு மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கு இவங்க போக வேண்டியதுதான்.
நான்
இவருக்கான மார்க்கெட் இருக்குது, அதை தக்க வச்சுக்க வேண்டியது அவர் தான்.
அரங்கத்துக்கு வந்து பல்வேறு கருத்துக்களை சொன்னதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
மிக்க நன்றி சார்.
மற்றொரு சந்திப்பில் பேசுவோம்.
மிச்ச நன்றி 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 சார்.
நன்றி, வணக்கம்.